இது பார்த்தீங்கன்னா ஃபுல் லாக்கர்ல வந்துடும் உங்களுக்கு. பார்த்தீங்கன்னா நம்ம ஸ்டாண்டர்டாகவே வெளியே வச்சலாம். இது பார்த்தீங்கன்னா நீங்கள் இவ்வளோ ஹைட்டாக இருக்கு, நம்ம எப்படி இப்படி தூக்கிட்டு போகிறது வீட்டுக்கு மேனுவலாக நம்ம பண்ணணும். பட் இது அப்படி இல்லை. இப்போ நியூ மாடல் இது இப்போதான் லான்ச் ஆச்சு உங்களுக்கு. இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சென்சார் அப்படியே ஆட்டோமேட்டிக் பயோமெட்ரிக் எல்லாம் வந்து இதுலேயே பார்த்தீங்கன்னா உள்ள ரொம்ப ப்ரீமியமாக லக்ஸூரியாக இருக்கும். இது ரெக்லைன் மாடல். இது பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக உங்களுக்கு நல்லா கம்ஃபர்டபுளாகவும் நல்லா சிங்கிள் சீட்டராகவும் எடுத்துக்கலாம், டபுள் சீட்டராக எடுத்துக்கலாம், த்ரீ சீட்டராகவும் எடுத்துக்கலாம் உங்களுக்கு.
எடுத்துக்கலாம். ஓகே.
சார் பார்த்தீங்கன்னா rotator model, 360 degree rotate பண்ணிக்கலாம் உங்களுக்கு.
Rotatable. ஓகே.
இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஹைட்ராலிக், அதாவது நீங்கள் இதில் உட்காந்து ஸ்நாக்ஸு.
ஹாய் ப்ரோ, எப்படி இருக்கீங்க?
ஹாய் ப்ரோ, நல்லா இருக்கேன். நீங்கள் நல்லா இருக்கீங்களா?
ஓகேங்க ப்ரோ. நம்ம வந்து பார்த்தீங்கன்னா நம்மளோட ஷாப் நேம் ப்ரோ, location மட்டும் சொல்லிடுறீங்களா?
நம்ம ஷாப் நேம் வந்து கோத்ரேஜ் இன்டீரியர் லிவிங் ஸ்பேஸ்.
ஓகேங்க. நம்ம என்னென்ன பண்ணிட்டு இருக்காங்க ப்ரோ?
நம்ம ஃபர்னிச்சர்ஸ், லாக்கர்ஸ், ஸ்டோரேஜ் எல்லாமே பண்ணிக்கிட்டு இருக்கோம்.
எல்லாமே பண்ணிட்டு இருக்கோம்.
எல்லாமே
நம்ம இது மேக்ஸிமம் வந்து பார்த்தீங்கன்னா என்ன ஸ்பெஷலைசேஷன் நம்ம பண்றோங்க?
ஸ்பெஷலைஸ்டாக உங்களுக்கு ஃபர்னிச்சர், சோஃபா, உங்களுக்கு பெட்டு, காட்டு எல்லாமே உங்களுக்கு பண்ணிக்கிட்டு இருக்கோம் சார். அதுவும் இல்லாமல் ஸ்டோரேஜும் உங்களுக்கு பண்ணி.
ஸோ இப்போ நம்ம வந்து பார்த்தீங்கன்னா டெலிவரியெல்லாம் எப்படிங்க சார்?
சார் டெலிவரிலாம் உங்களுக்கு ஃப்ரீ டெலிவரி தான் சார். உங்களுக்கு அதிலே எல்லாமே வந்து இப்போ நீங்கள் பேமெண்ட் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு டெலிவரியிலேருந்து எல்லாமே உங்களுக்கு இன்ஸ்டாலேஷன் வரைக்கும் எல்லாமே ஃப்ரீயாக பண்ணிக்கலாம். காட்டும் உங்களுக்கு கஸ்டமைஸாக பண்ணிக்கலாம். ஹெட் போர்டு தனியாக உங்களுக்கு என்ன ஹெட் போர்டு வேணும், உங்களுக்கு ஸ்டோரேஜ் எந்த மாதிரி வேணும், அந்த மாதிரி நீங்கள் கஸ்டமைஸ் பண்ணிக்கலாம் சார்.
ஓகே. இப்போ வந்து நம்ம டீட்டெயிலாக பார்த்துடலாங்களா?
நான் பார்த்தலாம். ஃபர்ஸ்ட் நம்ம ஸ்டோரேஜ் பார்க்கலாம் ப்ரோ. நம்ம பார்த்தீங்கன்னா இது விண்டேஜ் மாடல் உங்களுக்கு. முன்ன ஃபர்ஸ்ட் காலத்துலேருந்து கோத்ரேஜ் ஆரம்பிச்சதுலேருந்து இதுதான் நல்லா சேல் ஆகும் மாடல், விண்டேஜ் மாடல் உங்களுக்கு. பட்ஜெட் ஃப்ரெண்ட்லி ஸ்டோரேஜ் இதுதான் உங்களுக்கு.
ஓகே.
இது 4-5 கலர்ஸ் ஆப்ஷனில் இருக்கு ப்ரோ. இது பார்த்தீங்கன்னா ஃபுல் லாக்கரில் வந்துடும் உங்களுக்கு. ஃபுல் லாக்கர் வந்துடும் இது. அதுவும் இல்லாமல் உங்களுக்கு இங்கே ஃபைல்ஸ் வைக்கிற இதுவும் செல்ஃப்ஸ் உங்களுக்கு அட்ஜஸ்ட்மெண்ட் போயிட்டு இருந்த மாடல் இந்த இதுதான் நிறைய பேர் இப்போ எடுத்துக்கிட்டு இருக்காங்க.
ஓகேங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் இதுதான் எடுக்கிறாங்க.
கேட்குறவங்களாம் இது பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாகவும் இருக்கனால நல்லா இருக்கு, ஸ்ட்ராங்காக இருக்கனாலையும் இந்த மாடல்.
ஓகேங்க ப்ரோ. இப்போ நம்ம இதுலயே வந்து பார்த்தீங்கன்னா கஸ்டமைஸாகவும் பண்ணி கொடுத்துருவீங்களா?
இதுல கஸ்டமைஸா பண்ணலாம் ப்ரோ. ஆனா இந்த மாதிரி விண்டேஜ் மாடல்ல நியூ மாடல்ல வராது. கஸ்டமைஸ் பண்ணா உங்களுக்கு அசம்பிள் மாடல்ல வந்துடும். ஆரோலைன் மென்ஸ் பேசிக்னு சொல்லி ஒரு மாடல் ப்ரோ.
ஓ, இது உட்டுங்களா?
இல்ல ப்ரோ, இது ஸ்டீல் தான் உங்களுக்கு. இது உங்களுக்கு ஃபினிஷிங்.
என்ன சொல்றீங்க, ஸ்டீலா?
ஆமா ப்ரோ, இது ஸ்டீல் தான் உங்களுக்கு. இது உங்களுக்கு மேட் ஃபினிஷ்ல வால்நட் கலர்னு சொல்லுவாங்க.
ஓகே.
உட்டன் கபோர்ட்ல பண்ண மாதிரி உங்களுக்கு தெரியும் உங்களுக்கு. இது பாத்தீங்கன்னா மென்ஸ் பேசிக் ப்ரோ. இதுல ஆரோலைன்ல மொத்தம் 4 மாடல் இருக்கு. இது மென்ஸ் பேசிக்ன்ற ஒரு மாடல். லாக்கர் ஃபுல் லாக்கர் உங்களுக்கு வந்துடும். டிஜிட்டல் லாக்கரோட வந்துடும் உங்களுக்கு.
ஓ, டிஜிட்டல் லாக்கரோடங்களா?
டிஜிட்டல் லாக்கரோட
ஓ சூப்பர். இப்போ முதல்ல கீ இருந்துச்சு, இப்போ டிஜிட்டல் லாக்கு.
டிஜிட்டல் வந்துருச்சு.
இப்போ இது எத்தனை கேஜி ப்ரோ?
இதையும் செல்ஃப் அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணிக்கலாம் ப்ரோ. இது இல்லாமல் நீங்கள் செல்ஃப் வேணும், எனக்கு எக்ஸ்ட்ரா ஒரு செல்ஃப் வேணும்னாலும் நீங்கள் அது ஆர்டர் பண்ணி வாங்கிக்கலாம்.
வாங்கிக்கலாம். ஓகே.
அட்ஜஸ்ட்மெண்ட்டும் பண்ணிக்கலாம். உங்களுக்கு எங்கே தகுந்த மாதிரி அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணிக்கலாம்.
ஓ, இது வந்து பார்த்தீங்கன்னா அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணிட்டு.
அடியில் பார்த்தீங்கன்னா ஒரு நாப் மாதிரி இருக்கும் ப்ரோ, தெரியுதாங்களா?
ஓகேங்க.
இந்த நாப் மாதிரி இருக்கு பார்த்தீங்களா? இதை எடுத்துட்டு நம்ம இங்கே வச்சிங்கன்னா நீங்கள் எவ்வளோ இதுக்கு அட்ஜஸ்ட்மெண்ட் வேணுமோ அந்த அளவுக்கு அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணிக்கலாம் உங்களுக்கு.
ஆமாங்க ப்ரோ, பண்ணிக்கலாம். ஓ, கஸ்டமைஸ் தான், நம்ம துணிக்கு ஏற்ற மாதிரி அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணிக்கலாம்.
கஸ்டம், அதாவது துணிக்கு ஏற்ற மாதிரி அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணிக்கலாம் உங்களுக்கு.
இது எத்தனை கேஜி ப்ரோ வருது?
இதுவும் 120 தான் ப்ரோ.
ஒன்று. இது டபுள் டோர் இல்லைங்களா?
ஹை டபுள் டோர் உங்களுக்கு.
இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இங்கே ஆங்கரும் மாட்டிக்கலாம்.
ஆமாம். நெக்ஸ்ட் மாடல் வந்து உங்களுக்கு R9 women's basic bro. இது இதை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அதை விட இப்போ அது மென்ஸுக்குன்னு கஸ்டமைஸ் பண்ணது, இது உமன்ஸுக்குன்னு கஸ்டமைஸ் பண்ணது ப்ரோ.
ஓகே. ஓ, இது ரொம்ப இதாக இருக்கும் போல.
ஆமாம் ப்ரோ, உங்களுக்கு உமன்ஸ்க்கு தேவைப்படுற மாதிரி உங்களுக்கு ஜென்ஸுக்கு அது மென்ஸும் யூஸ் பண்ணிக்கலாம்.
அது ஃபுல்லாக வந்து பார்த்தீங்கன்னா ஜென்ஸுக்கு இருக்க மாதிரி
பட் ஸ்டோரேஜ் அதிகமாக இருக்கனால ஆக்சசரிஸ்லாம் கேர்ள்ஸ் நிறைய யூஸ் பண்ணுவாங்கனால இது வச்சுக்கலாம் உங்களுக்கு.
ஃபேமிலிகளுக்கு நல்லா இருக்குங்க இல்லைங்களா?
ஃபேமிலி இதுக்கு நல்லா இருக்கும். ஆனால் இது ஃபுல் லாக்கர் வராது, ஆஃப் லாக்கர் தான் உங்களுக்கு வரும்.
நம்ம இங்கே இருக்கிறது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா வாரண்டி ப்ராடக்ட்டுங்களா?
ஆமாம், 1 year வாங்க.
எல்லாமே warranty product, 1 year warranty.
இப்போ நம்ம அடுத்த நெக்ஸ்ட் பார்க்குற மாடல் வந்து உங்களுக்கு மென்ஸ் ப்ரீமியம் வரும் ப்ரோ. இது பார்த்தீங்கன்னா இதுலேயும் கலர் ஆப்ஷன்லாம் உங்களுக்கு இருக்குது, ஒயிட் இல்லாமல்.
ஓகேங்க ப்ரோ.
இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கொஞ்சம் ஸ்பேசியஸாகவும் இருக்கும். இது வராது உங்களுக்கு, செல்ஃப் வராது. நீங்கள் வேணும்னா ஆட் பண்ணிக்கலாம். இது இன்பில்ட்டாக இங்கே ஆட் பண்ணிக்கலாம்.
நம்ம வேணாலும் இங்கேயே ஆட் பண்ணிக்கலாங்களா?
நம்ம ஆர்டர் பண்ணுறப்பே உங்களுக்கு செல்ஃப் எனக்கு எக்ஸ்ட்ரா வேணும் அப்படின்னு சொல்லிட்டீங்கன்னா நம்ம ஆட் பண்ணி கொடுத்துருவோம். அது இல்லாமல் உங்களுக்கு சென்சார் லைட்டும் வந்துடும்.
ஓகே
இப்படி நம்ம கிட்ட போய் நின்னாலே உங்களுக்கு சென்சார், இப்போ நம்ம கிட்ட நின்று திறந்தாலே உங்களுக்கு சென்சார் லைட்டு இதாயிரும்.
ஓகே ஓகே. க்ளோஸ் பண்ணால் இதாயிருங்களா?
க்ளோஸ் பண்ணால் அவங்க உங்களுக்கு ஃப்ராக்ஷன் ஆஃப் செகண்ட்ல உங்களுக்கு ஆஃப் ஆயிரும். உங்களுக்கு 3 லாக்கர் வந்துடும் உங்களுக்கு.
ஓகே. 3 லாக்கர்ஸ்.
நல்லா ஸ்பேசியஸாக. இதை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இன்னொரு லாக்கர் வரும். உங்களுக்கு கீழே உங்களுக்கு ஃபைல்ஸ் வைக்கிற மாதிரியும் உங்களுக்கு ஒரு பக்கம் மாடல் வந்து உங்களுக்கு R9 women's premium உங்களுக்கு வந்துடும். இது உங்களுக்கு நான் 4-5 கலர்ஸ் ஆப்ஷனில் இருக்கு உங்களுக்கு.
இது பிங்க் கலர் இல்லைங்களா?
ஆமாம், கேர்ள்ஸ்க்கு அட்ராக்டிவான கலர் உங்களுக்கு, அதனால நல்ல இதாகும் உங்களுக்கு.
நல்லா இது ஆகும்.
அதுவும் உங்களுக்கு நிறைய வச்சிருக்காங்க.
கேர்ள்ஸுக்கு மட்டும் ஏற்ற மாதிரி நிறைய வச்சிருக்காங்க.
அதுவும் இல்லாமல் உங்களுக்கு இங்கே டிராஸ் உங்களுக்கு உமன்ஸ் ஆக்சசரிஸ்லாம் கீழே வச்சிருக்கு. அங்கே சில இதெல்லாம் வச்சுக்கலாம்.
இல்லைங்க, அப்போ உமன்ஸுக்கு மட்டும் என்னன்னு தெரியல, எல்லா இடத்துலயும் வந்து பார்த்தீங்கன்னா கொடுத்துட்றீங்க.
அப்புறம் கீழேயே உங்களுக்கு ஸ்டோரேஜ் வந்துடும்.
ஓ, என்ன ப்ரோ இது?
ஆமாம் ஆமாம், செஞ்சுரியன் ப்ளஸ் ப்ரோ.
ஹிடன் ஸ்டோரேஜ் மாதிரி.
ஸ்டோரேஜில் உங்களுக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக வேணும்னா உங்களுக்கு இந்த மாடல் ப்ரிஃபர் பண்ணலாம். ஏன்னா கோத்ரேஜ் செஞ்சுரியனப்ப இந்த மாடலை ப்ரிஃபர் வந்துச்சு.
இதுல வந்து பார்த்தீங்கன்னா இது ஒரு கிளாஸ் வரும் இல்லைங்களா?
கிளாஸ் ஆமாம், இதுக்குள்ளே ஸ்ட்ராங்கஸ்டான இது 120 kg வரும் ப்ரோ. இது ஆமாம்.
இது 120 kgs.
காஜ் திக்னஸ் வந்து உங்களுக்கு 18.
15 இருக்கிறது ரொம்ப ஹெவி இல்லைங்களா?
ஹெவி மாடல் உங்களுக்கு இது.
ஓ, இது என்ன ப்ரோ?
இது உங்களுக்கு ஹேங்கர் உங்களுக்கு வெளியே இழுத்து அட்ஜஸ்ட்மெண்ட், அதாவது நீங்க உள்ள போய் பண்ண தேவையில்ல, வெளியே இழுத்து உங்களுக்கு பண்ணிக்கலாம்.
ஆக்சுவலாக இது ஆங்கர் இல்லைங்களா? வெளியே பண்ணிக்கலாம். ஒரு இதில் வரைக்கும் சென்சார் லைட்.
இதுல சென்சார் ரைட். இது போக உங்களுக்கு லாக்கர்ஸ் வந்து உங்களுக்கு பயோமெட்ரிக் கூட வந்துடும் உங்களுக்கு.
ஓகே.
கொஞ்சம் டெக்னாலஜி இது மாதிரி உங்களுக்கு ஃபிங்கர் பிரிண்ட் உங்களுக்கு வந்துடும்.
ஓ, ஃபிங்கர் பிரிண்ட்டு.
அதுவும் இல்லாமல் உங்களுக்கு ட்ராஸ் வந்துடும். உமன்ஸ் ஆக்சசரிஸ் ஃபார் பேங்கிள் ஜுவல்ஸு அந்த மாதிரி வச்சுக்கலாம்.
ஓ
அது போக உங்களுக்கு எக்ஸ்ட்ரா 3 லைட்ஸ் வரும். சென்சார் லைட் இது போக உங்களுக்கு எக்ஸ்ட்ரா 3 லைட்டும் வந்துடும் உங்களுக்கு. இதோட ஃபைல்ஸும் உங்களுக்கு ஃபைல்ஸ் சீக்ரெட் இது லாக் இருக்கும் உங்களுக்கு.
ஓகேங்க ப்ரோ. ஓ, நிறைய ஹிடன் பிளேஸ் வச்சுருக்கீங்க ப்ரோ.
ஹிடன் ஸ்பேஸ் இது.
திருவிழா வந்தாங்க கூட வந்து பார்த்தீங்கன்னா கண்டுபிடிக்கிறது கஷ்டம் போல. இந்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஹைடெக்கான இதில் வச்சுருக்கீங்க.
நெக்ஸ்ட் பார்க்க போகிற மாடல் வந்து சிம்லைன் எக்ஸல்னு சொல்லுவாங்க. இது இருக்குன்னா ஹைட் உங்களுக்கு அதிகமாக இருக்கும், ஸ்டோரேஜ் நிறைய யூஸ் பண்ணிக்கணும்னா இந்த மாதிரி உங்களுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். உங்களுக்கு பார்த்தீங்கன்னா நல்லா ஸ்பேசியஸான உங்களுக்கு மாடல் உங்களுக்கு. இது பார்த்தீங்கன்னா நீங்கள் இவ்வளோ ஹைட்டாக இருக்குது, நம்ம எப்படி இப்படி தூக்கிட்டு போகிறது வீட்டுக்குள்ள அப்படின்லாம் நினச்சிங்கன்னா உங்களுக்கு அதுக்கு தான் உங்களுக்கு டிஸ்மேண்டல் அசம்பிள் பண்ணுற மாதிரி இந்த மாடல் ஸ்டீல் தான் உங்களுக்கு.
ஓகே, இது ஸ்டீல் தான் இல்லைங்களா?
அதாவது வீட்டுக்கே கொண்டு வந்து அசம்பிள் பண்ணி தருவாங்க.
ஓகே, இது ஃபேமிலி இதுன்னே வச்சுக்கலாம் இல்லைங்களா?
வெல்டட் ஃபேமிலி உங்களுக்கு இப்போ ரெண்டல் ஹவுஸ்லாம் இருக்காங்க அப்படின்னா நம்ம இந்த மாதிரி ஸ்டோரேஜ் வாங்கிக்கிட்டோம்னா நல்லா யூஸ் பண்ணிக்கலாம்.
ஓ, இது அப்படியே அட்டாச்மெண்ட் பண்ணிக்கலாம் இல்லைங்களா?
அட்டாச்மெண்ட் போய் அங்கே கொண்டு வந்ததை உங்களுக்கு அசம்பிளே பண்ணி தருவாங்க.
அசம்பிளே பண்ணி தருவாங்க. ஓகே,
ஏன்னா இவ்வளோ ஹைட் இருக்குது தூக்கு போக முடியாதுன்னு சில பேர் நினைப்பாங்க. அதுக்கெல்லாம் இது இல்லாமல் உங்களுக்கு அங்கே வந்து அசம்பிள் பண்ணிக்கலாம்.
இதுலேயே கலர் வேரியேஷன்லாம் அவைலபிள் இருக்குங்களா?
கலர் வேரியேஷன் இருக்குது.
இப்போ இதுலேயே வந்து பார்த்தீங்கன்னா லாக்கர்ஸ் எல்லாம் வருங்களா?
இதுலேயே லாக்கர்ஸ்லாம் வரும். லாக்கர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இதெல்லாம் இந்த சின்ன மாடல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வார்ட்ரோப்ல வைக்கிற மாதிரி, சில பேர் வார்ட்ரோப்ல வைக்கிற மாதிரி சேஃப்டியாக அந்த மாதிரி கேட்டிங்கன்னா இந்த மாதிரி இது அவைலபிள் லிட்டர்ஸ் வந்து 8 bro, 8, 15 litre, 30 litre, 45 litre, 70 litre அந்த மாதிரி உங்களுக்கு நிறையா லிட்டர்ஸ் கணக்கில் உங்களுக்கு வரும் ப்ரோ.
Okay ஓகேங்க.
இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டிஜிட்டல் வேணுமா, பயோ வேணுமா அப்படின்னு நீங்கள் இது நம்பர்ஸ் டிஜிட்டல் உங்களுக்கு வந்து உங்களுக்கு டிஜிட்டல் எமர்ஜென்சி கீயும் உங்களுக்கு இதில் போட்டுக்கலாம் உங்களுக்கு.
இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்பர் செட் பண்ணிக்கலாம் இல்லையா? ஓகே, இப்போ நம்ம ஓகே
அதுவும் இல்லாமல் உங்களுக்கு எனக்கு கீயும் இல்லை, எனக்கு பேட்டரியும் உள்ள டவுன் ஆகி போச்சு அப்படின்னாலுமே உங்களுக்கு பவர் பேங்க் பார்த்தீங்கன்னா இப்போ நம்பர் போட்டோடனே ஓப்பன் ஆயிரும் ப்ரோ.
ஓகே
ஓப்பன் ஆயிரும். இது பார்த்தீங்கன்னா நம்ம க்ளோஸ் பண்ணுறப்ப நம்ம ஆஸ் பண்ணணும், ஆஸ் அமுத்தணும், அதாவது மேனுவலாக நம்ம பண்ணணும்.
ஓகே,
பட் இது அப்படி இல்லை. இப்போ நியூ மாடல் இது இப்போதான் லான்ச் ஆச்சு உங்களுக்கு. இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சென்சார் அப்படியே ஆட்டோமேட்டிக்காக நம்ம ஃபிங்கர் பிரிண்ட்டு இது பண்ணா ஃபிங்கர் பிரிண்ட் இதில் இருக்கு ப்ரோ.
ஆட்டோமேட்டிக் கைப்பட்ட நம்மளோட ஃபிங்கர் பிரிண்ட் இது பண்ணால் போதுங்களா?
பயோமெட்ரிக் நான் சொல்லியிருந்தேன்ல, டிஜிட்டல் பயோமெட்ரிக் அப்படின்னு சொல்லியிருந்தேன்ல, அந்த மாதிரி இது.
ஓகே,
ஆனால் நான் இங்கே சொல்லியிருந்தேன்ல, க்ளோஸ் பண்ணுறப்ப நம்ம ஆஸ் அமுத்தணும், மேனுவலாக தான் பண்ணணும். பட் இதில் மேனுவலாக பண்ண தேவையில்ல. இது இப்படி வச்சாலே அது ஆட்டோமேட்டிக்காக சென்சார் க்ளோஸ் ஆயிரும்.
சரி, க்ளோஸ் ஆயிரும்.
நீங்கள் பார்த்தீங்களா, க்ளோஸ் ஆயிடுச்சா?
ஓகே, இது வந்து வார்ட்ரூப்பில் வைக்கிறது தான்.
இதுவும் வார்ட்ரோப்ல வச்சு நம்ம பெரிய மாடல் பார்க்கலாம் ப்ரோ. இது பார்த்தீங்கன்னா நம்ம ஸ்டாண்டர்டாகவே வெளியே வச்சுக்கலாம்.
ஓகேங்க.
பேங்க்லாம் இப்போ வச்சிருக்காங்களா, பேங்க்லையும் யூஸ் பண்ணிக்கலாம், கமர்ஷியலையும் யூஸ் பண்ணிக்கலாம், நம்ம வீட்லையும் யூஸ் பண்ணிக்கலாம். இது நான் நிறைய சேஃப்டி, நீங்கள் இதெல்லாம் திக்னஸே உங்களுக்கு பயங்கரமாக இருக்கும். வேணும் எங்களுக்கு சேஃப்டி வேணும் அப்படின்னாலுமே நீங்கள் அலாரம் அந்த மாதிரி கூட செட் பண்ணிக்கலாம் உங்களுக்கு.
ஓகே
நெக்ஸ்ட் இது 100X இப்போ நியூ மாடல் ப்ரோ. இது பார்த்தீங்கன்னா அதை விட ஒரு ஸ்டெப் கீழேன்னு வச்சுக்கலாம்.
ஓகேங்க.
100X அது 250னா இது 100X சொல்லுவாங்க.
ஓகே ஓகேங்க.
இது ஸ்டாண்டர்டாக வச்சுக்கலாம், உள்ள வார்ட்ரோப்லையும் வச்சுக்கலாம். உங்கள் வார்ட்ரோப் வெயிட்டை பொறுத்து இது உள்ளேயும் வெளியே வைக்கணும்னா நீங்களே கஷ்டம். அப்பார்ட்மெண்ட் அந்த மாதிரிலாம் லக்ஸுரியாக எனக்கு வேணும் அப்படின்றலாம் கேட்குறவங்களுக்கு இந்த மாதிரி ஒரு வெயிட் பார்த்தீங்கன்னா 236 வரும்.
ஓகேங்க.
இது லக்ஸுரியாக இருக்கும். இது உங்களுக்கு ஃபிங்கர் பிரிண்ட்டு, பயோமெட்ரிக் எல்லாம் வந்து இதுலேயே பார்த்தீங்கன்னா உள்ள ரொம்ப ப்ரீமியமாக லக்ஸூரியாக இருக்கும். இது பார்த்தீங்கன்னா செல்ஃப் உங்களுக்கு அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணிக்கலாம். செல்ஃப் அட்ஜஸ்ட்மெண்ட் அதுவும் இல்லாமல் உங்களுக்கு சென்சார் லைட்டும் வந்துடும்.
ஓகே,
உங்களுக்கு சென்சார் லைட்டு உள்ளேயும் ஒரு இது வந்துடும்.
இப்போ பார்த்தீங்கன்னா கீழே பாருங்க, கீழே காட்டுங்களேன். இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கீழே ஹிடன் பேஸ், உங்களுக்கு இங்கேயும் ஒரு லாக்கர் லாக்கர் பெரிய லாக்கர் உங்களுக்கு இதுக்குள்ளே NX ப்ரோன்னு ஒரு மாடல் ப்ரோ இது.
ஓ சூப்பர் சூப்பர் ப்ரோ. இது வந்து பெரிய லாக்கர் இல்லைங்களா? இது கொஞ்சம் ப்ரீமியம் செக்மெண்ட் உள்ள. ஓகே.
இதுலேயும் உங்களுக்கு வெயிட் ஹைட்டு கம்மியாக வேணும், வெயிட் அதெல்லாம் கம்மியாக வேணும்னாலுமே இருக்குது. இதில் இருக்கிறதே ஹை ரேஞ்ச் மாடல் இந்த மாடல். ப்ரோ நெக்ஸ்ட் பார்க்கலாமா? நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு B2B பேங்க்கு, கோவில், உங்களுக்கு அடகு கடை அந்த மாதிரினா இந்த மாதிரி நிறைய பேர் இருப்பாங்க ப்ரோ.
ஆ
அது B2Bயில் வரும் உங்களுக்கு. இது பார்த்தீங்கன்னா இந்த மாடல் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டிஃபெண்டர் பிரைம்னு சொல்லுவாங்க.
என்ன ப்ரோ இது இவ்வளோ வெயிட்டாக இருக்கு?
ஆமாம் ப்ரோ, பாருங்க இது கூட பிடிக்க முடியல. இது பார்த்தீங்கன்னா 210 வரும் ப்ரோ வெயிட்.
210 வந்துருங்களா? ஓகே.
இதுலயே கிளாஸ் இருக்கு ப்ரோ. எனக்கு வெயிட் கம்மியாக வேணுன்றவங்களுக்கு இருக்கு உங்களுக்கு.
இது இவ்வளோ லாக்கர்ஸ் இருக்குங்களா உள்ள?
இது உங்களுக்கு டிராஸ் சொல்லுவாங்க.
ட்ராஸுன்னு.
உங்களுக்கு வேணும்னாலும் இது பண்ணி கொடுக்கலாம் ப்ரோ.
ஓகே ஓகே ஓகே.
சிங்கிள் டோரும் இருக்கு ப்ரோ, டபுள் டோரும் ப்ரைஸ் வேரியன்ஸ்.
அதுக்கேற்ற மாதிரி ப்ரைஸ் வேரியஸ் ஆகும். இதுக்கெல்லாம் வாரண்டியெல்லாம் இருக்கா ப்ரோ?
வாரண்டி இருக்கு ப்ரோ, 1 இயர் வரைக்கும் வாரண்டி இருக்கு ப்ரோ. நெக்ஸ்ட் மாடல் டிஃபெண்டர் RM ப்ரோன்னு ஒரு மாடல். செல்ஃப் அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணிக்கலாம் உங்களுக்கு. இதில் இதுலேயும் டிராஸ் வேணும்னாலும் உங்களுக்கு பண்ணி கொடுத்துடலாம். உங்களுக்கு சோஃபா மாடல் போயிடலாம் ப்ரோ.
ஓகேங்க.
இது இந்த மாடல் வந்து சுமோன்ற மாடல். இது பார்த்தீங்கன்னா ரெக்லைனர் மாடல், மேனுவலான ரெக்லைனர் மாடல். இது பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக உங்களுக்கு நல்லா கம்ஃபர்டபுளாகவும் நல்லா சாஞ்சிக்கிற மாதிரி இருக்கும்.
ஓகே, சூப்பர் ப்ரோ.
ஃபுல் பேக் போகும் ப்ரோ.
நல்ல ஒரு வயசானவங்களுக்கெல்லாம் நல்ல இது.
நல்லா ஸ்மூத்னஸாக இருக்கும் ப்ரோ உங்களுக்கு.
இப்போ இதெல்லாம் ஒரு பார்த்தீங்கன்னா ஒரு காம்போ.
ஆமாம் bro.
Okay bro.
Set of இது நீங்கள் தனித்தனியாக சிங்கிள் பீஸ் வேணாலும் எடுத்துக்கலாம், 3 பீஸ் வேணாலும் எடுக்கலாம், இல்லை டபுள் சீட்டரும் எடுத்துக்கலாம் ப்ரோ. நெக்ஸ்ட் பேக் மாடல் வந்து வெஸ்பேரான்ற ஒரு மாடலு. இது பார்த்தீங்கன்னா ஃபுல் சிந்தட்டிக் லெதர் உங்களுக்கு ப்ரீமியமான ஃபினிஷ் வரும்.
ஓகேங்க,
ஆனால் உங்களுக்கு இப்போ லோ ப்ரைஸ்லேயே உங்களுக்கு கிடைக்கும் போகுது. இது பார்த்தீங்கன்னா எல் ஷேப்பாகவும் போட்டுக்கலாம், உங்களுக்கு சிங்கிள் சீட்டராகவும் எடுத்துக்கலாம், டபுள் சீட்டரும் எடுத்துக்கலாம், 3 சீட்டராகவும் எடுத்துக்கலாம் உங்களுக்கு.
எடுத்துக்கலாம். ஓகே.
நெக்ஸ்ட் நம்ம டைனிங் செட் பார்க்கலாம். டைனிங் செட்ல நிறைய வெரைட்டிஸ் இருக்கு. இப்போ உங்களுக்கு வுட்லேயே இருக்கு, உங்களுக்கு அப்மோட்ஸ்னு சொல்லி அதுவும் டைனிங் ரப்பர் வுட்ல வந்துடும் உங்களுக்கு. பார்க்கறதுக்கு உங்களுக்கு கிளாசிக் ஸ்மூத்தாகவும் இருக்கும் உங்களுக்கு.
ஓகேங்க. நல்ல ஒரு ப்ரீமியம் செக்மெண்ட்லேயே இருக்கும் இல்லைங்களா?
ப்ரீமியம் செட் மாதிரி சேர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரொட்டேட் மாடல் தான்.
Black colour. Oh super bro.
சேர் பார்த்தீங்கன்னா rotate model 360 degree rotate பண்ணுவோம் சொல்லுவாங்க.
Rotatable. Okay.
அப்மோட்ஸ் டைனிங் டேபிள் வந்துடும் உங்களுக்கு. இது 6 சீட்டராகவும் யூஸ் பண்ணிக்கலாம், 4 சீட்டராகவும் யூஸ் பண்ணிக்கலாம். இந்த நடுவில் இருக்கு பார்த்தீங்களா, இதை அப்படியே எடுத்துட்டு ஜாயின் பண்ணிட்டீங்கன்னா நீங்கள் 2 மெம்பர்ஸ் யூஸ் பண்ணுறப்ப கொஞ்சம் நல்லா கம்ஃபர்ட்டாக இருக்கும்.
ஆமாங்க.
போய் நெக்ஸ்ட் பார்க்க போகிறது நம்ம டீ பை டீ காஃபி அந்த டேபிள்னு சொல்லுவாங்க உங்களுக்கு. இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஹைட்ராலிக், அதாவது நீங்கள் இதில் உட்காந்து ஸ்நாக்ஸு அந்த மாதிரியும் யூஸ் பண்ணிக்கலாம், லேப்டாப் ஒர்க் பண்ணுறதுனாலும் பண்ணிக்கலாம், ஸ்டடி எல்லாமே இது பண்ணிக்கலாம் ப்ரோ. இதில் ஃபுல்லாக ஸ்டோரேஜ் உங்களுக்கு அவைலபிள். அதாவது நீங்கள் இறக்கணும்னு ஒன்றும் புஷ் பண்ணணும்னு அவசியம் இல்லை. ஹைட்ராலிக்னால நம்ம இப்போ இது பண்ணி விட்டாலே போதும் உங்களுக்கு. ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு ஹைட்ராலிக்னால அதுவாகவே லேண்ட் ஆயிரும். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பெட்ரூம் செட் பார்க்க போகிறோம். பெட்ரூம் செட்டில் இது விண்டேஜ் மாடலில் உங்களுக்கு வித்தவுட் ஸ்டோரேஜ் சொல்லுவாங்க. எந்த ஸ்டோரேஜும் இருக்காம உங்களுக்கு ரப்பர் வுட்ல இந்த மாடல் வந்துடும் உங்களுக்கு.
ஓகே
பார்க்கறது கொஞ்சம் ப்ரீமியம். இது வந்து குயின் சைஸ் பெட் ப்ரோ. இது உங்களுக்கு கிங்கும் அவைலபிள் தான் உங்களுக்கு.
ஓகே
இது நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா இது குயின் சைஸ் கிங்கும் அவைலபிளா இருக்கு. இது பாத்தீங்கன்னா அங்க ஹெட் போர்ட்லயும் உங்களுக்கு ஸ்டோரேஜ் வந்துடும். ஹெட் போர்டும் ஸ்டோரேஜ் வந்துடும்.
ஓகே
இது ஸ்டோரேஜ் மாடலே உங்களுக்கு ஸ்டோரேஜ் மாடல் தான் உங்களுக்கு.
ஓகே
ஃபுல் அவுட்னு சொல்லுவாங்க. ஃபுல் அவுட் ஸ்டோரேஜ் மாடல் உங்களுக்கு. இங்கேயும் ஸ்டோரேஜ் இருக்கும். நடுவில் அங்கே பெட்டுக்கு நடுவுலையும் உங்களுக்கு ஸ்டோரேஜ் வந்து உங்களுக்கு மோட்டரைஸ்ட் மாடல்னு சொல்லுவாங்க. இது பட்டன் தான் உங்களுக்கு ஃபுல் அண்ட் ஃபுல். இது நம்ம ஹேண்டில் பண்றதுன்னா பட்டன்லேயே உங்களுக்கு ஆக்சஸ் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் இந்த ஹெட் போர்டு உங்களுக்கு இதுலேயும் ஸ்டோரேஜ் வந்துடும். உங்களுக்கு ஸ்டோரேஜ் இங்கேயும் வந்துடும். உங்களுக்கு கீழே உங்களுக்கு இந்த இடத்துலையும் உங்களுக்கு ஸ்டோரேஜ் வந்துடும். இது ஃபுல்லாக லைட் செட்டப் கூட உங்களுக்கு வந்துடும். லைட்டும் உங்களுக்கு உள்ள அவைலபிளாக இருக்கும். லைட் நைட் டைம்ல லைட்டும் உங்களுக்கு எரிய ஆரம்பிச்சு. அப்புறம் நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா சூரக்கு. இதில் எக்ஸ்எல், எம், எல் மூணு ஆப்ஷன் இருக்கும். கலர் வேரியண்ட்டும் அவைலபிள் தான் உங்களுக்கு. இது பார்த்தீங்கன்னா எக்ஸ்எல், இது எல், எம் அந்த மாடல்லே இருக்கு ப்ரோ.
ஓகே.
இது வுட்டில் வந்துடும் ப்ரோ. இது ஓ ஆமாம் ப்ரோ.
இதெல்லாம் அவுட்டர் ஏரியாவில் வைக்கிறதுக்கு ரொம்ப சேஃப்டி இல்லைங்களா?
ஆமாம், எம்டிஎஃப் உண்டு.
சேர்ஸ் அவைலபிள் இருக்கு.
சேர்ஸும் உங்களுக்கு அவைலபிள். அப்புறம் நம்ம பார்த்தீங்கன்னா நம்ம சேர்ஸும் அவைலபிள் ப்ரோ. இது நம்ம ஆஃபீஸ் சேர்ஸு, உங்களுக்கு ஐடி பீப்புள்ஸ் யூஸ் பண்ணுற மாதிரி சேர்ஸும்.
ஓகே.